இந்த மாதிரி prune பண்ணினா ரோஜா செடி கொத்து கொத்தாக நிறைய பூக்கும். டிசம்பர் மாச கடைசியில பூத்திருக்கும் ரோஜாக்கள். எல்லா ரோஜாவும் நல்லா நனைஞ்சிருச்சு. குளிரும் ஆரம்பிச்சிட்டதுனால இனிமே இது மலரப்போவதே கிடையாது. பூவோட நிறம் மங்கிடுச்சு, எல்லா இலைகளும் உதிர ஆரம்பிச்சிருச்சு. ரோஜாவோட ஹிப்ஸ் பாருங்க, பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இதை கூடிய சீக்கிரம் பறித்து விதைகள்ல இருந்து ரோஜாவை உருவாக்க முயற்சி பண்ண போறேன். ஸ்கெப்டடியல் இது மழையில நனைந்து எப்படி கண்ணாடி போல இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக தான் இருக்கு. இந்த ரோஜா மழையில அழுகியே போயிடுச்சு. வனசபல் இதோட இதழ்கள் எல்லாம் ஒன்னோடு ஒன்னா ஒட்டிக்கிச்சு மழையில நனைந்ததுனால. இனி மலர்றது ரொம்ப கஷ்டம்தான். இது பரவாயில்ல. ரோஜா செடியில இருக்க இலைகள் எல்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து அப்புறப்படுத்தணும். பெரிய வேலை தான். முதல்ல ஹைப்ரிட் டீ ரோஜாவை எப்படி prune பண்ண போறோம்னு பார்க்க போறோம். பின்னாடி இருக்கிற வேலி அளவுக்கு உயரமா இருக்கும் இந்த செடியை பாதிக்கும் கீழே கட் பண்ண போறேன். வெளிப்புறமா பார்த்துட்டு இருக்க இலை மொட்டை பார்த்து அதுக்கு மேலே வெட்டிடுங்க. எல்லாம் ஒரே இடத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கா தோன்ற அளவுக்கு பார்த்து பதமாக வெட்டி விடுங்க. இலைகள் எல்லாம் இப்போவே பச்சை நிறத்திலிருந்து மஞ்சள் நிறமாக மாறிடுச்சு பாருங்க. இதை வெட்டி முடிச்ச உடனே எல்லா இலைகளையும் எடுத்துடணும். இதை ஏன் எடுக்கிறோன்னா, அடுத்த வருஷம் புதுசாக இலைகள் தளிர்க்கும் போது இந்த இலைகள்லேருந்து அந்த ரோஜா செடிக்கு நோய் வந்துடக்கூடாது. அதனால எல்லா இலைகளையும் அப்புறப்படுத்தணும். இந்த பழைய தண்டு வீக்காக இருக்குது, அதனால வெட்ட போகிறேன். முடிந்தவரை தரைக்கு பக்கத்தில் வெட்ட போகிறேன். இந்த தண்டு ப்ரௌனாக இருக்குது பாருங்க, அது செத்து போயிடுச்சு. இப்போ அதை அகற்ற போகிறேன். எந்த தண்டெல்லாம் ப்ரௌனாக இருக்கோ அதை எல்லாத்தையும் நீக்கினாதான் மறுபடியும் புது தண்டு முளைக்கும். அடுத்து கீழே விழுந்திருக்கும் எல்லா இலைகளையும் எடுத்து பின்ல போட போகிறேன். களை செடிகள் இருந்தால் அதையும் பிடுங்கி எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு அப்புறப்படுத்த போகிறேன். அவ்வளவுதான், ப்ரூனிங் முடிச்சாச்சு. வேலியோட உயரத்துல பாதிக்கும் கீழே வந்துருச்சு. கொடி ரோஜாவை prune பண்றது எப்படின்னு பார்க்கலாமா? இந்த வருடம் வளைத்து கட்டிய மெயின் தண்டிலிருந்து சின்ன தண்டு முளைத்து அதில் பூ பூத்துச்சு. அதில் மூணு இலை முட்டுக்களை மட்டும் விட்டுட்டு மற்றதை வெட்ட போகிறேன். மூன்று முட்டுக்களிலிருந்து இரண்டு மொட்டுக்களாவது வளர்ந்து பூக்கள் பூக்கும். மெயின் தண்டுலேருந்து எத்தனை சின்ன தண்டு வருதோ எல்லா தண்டையும் இந்த மாதிரி வெட்டி விட்டுடணும். இலைகள் எல்லாம் எப்படி மஞ்சள் நிறமாக மாறிடுச்சு பாருங்க. இது எல்லாம் தேவையில்லை, அதுவாகவே உதிர்ந்துரும். உதிரலன்னா நம்ம எல்லா இலைகளையும் எடுத்துடணும்.
இதே மாதிரி ஒவ்வொரு பிரான்ச்சாக எடுத்து அதில் இருக்கிற சின்ன தண்டையெல்லாம் வெட்டி விடுறேன். அப்போ தான் நிறைய பூ பூக்கும். இந்த தண்டு பாருங்க, சுத்தமாக ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. அதனால அதை வெட்டி விடுறேன். வெட்டி விட்டாதான் புதிய தண்டு முளைத்து அதிலிருந்து பூ பூக்கும். இந்த தண்டு வீக்காக இருக்குது, அதனால முழுவதுமாக எடுத்துட போகிறேன். இது போன வருஷம் பூ பூத்த தண்டு. அதனால முதல் கட்டிங்லேருந்து இரண்டாவது கட்டிங் முளைத்து பூ பூத்திருக்கு. இப்போ அதில் ரெண்டு இலை மொட்டுக்களை மட்டும் வைத்து விட்டு மற்றதை வெட்ட போகிறேன். அதே தண்டில் இந்த வருஷம் புதிய சின்ன தண்டு முளைச்சிருக்கு பாருங்க. அதில் மூணு இலை மொட்டுக்களை விட்டுட்டு மற்றதை வெட்டிடுறேன். இந்த சின்ன தண்டில் இரண்டு தண்டு, அதனால் இரண்டு மொட்டுக்களை மட்டும் விட்டுட்டு மற்றதை வெட்டிடுறேன். இதே மாதிரி அந்த தண்டில் இருக்க எல்லா சின்ன தண்டுகளையும் இரண்டு அல்லது மூன்று இலை மொட்டுக்களை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் வெட்டி விட வேண்டியது தான். தப்பாக வெட்டினாலும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக தளைஞ்சிரும். இந்த சின்ன தண்டு வேலியை நோக்கி வளர்ந்துருக்கு, அதனால இலை மொட்டு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி வெட்டுறேன். இப்படி செய்யும்போது பூ வேலி பக்கம் பூக்காம எதிர்த்தாப்புல பூத்து உரசாமல் இருக்கும். ஒரு லேடி பக் நல்ல குளிருக்கு சன்பாத் எடுத்துட்டு இருக்கு பாருங்க, ஜாலியா. முதன் முதலில் வெட்டும்போது தான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், தப்பாக வெட்டிடுவோமான்னு. அதுக்கப்புறம் சதக்கு சதக்குன்னு வெட்டுறப்போ தன்னால் குஷி வந்து வேலை சரியாக நடக்கும். இது இந்த வருஷம் நெடு நெடுன்னு உயரமாக வளர்ந்த தண்டு. இதை எப்படி ட்ரெயின் பண்ண போறேன்னு பார்க்கலாம். ஒரு லேடி பக் தூங்கிட்டு இருக்கு. இந்த தண்டோட நுனியில இருக்க எல்லா இலைகளையும் எடுக்க போறேன். இனிமே நமக்கு அது தேவையில்லை. இந்த தண்டு கீழே இருந்து வளர்ந்து கிட்டத்தட்ட ஆறு அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. இதை அப்படியே விட்டுட்டோம்னா நுனியில மட்டும்தான் பூ பூக்கும். அதனால வளைத்து பக்கவாட்டில் ட்ரெயின் பண்ண போறேன். குளிர்காலத்தில் வளைக்கும் போது உடையாமல் ஈஸியாக வளைக்க முடியும். இதே சம்மரில் வளைக்க முயற்சி பண்ணோம்னா உடைந்து தான் போகும். இதோ வளைச்சிட்டேன். பின்னாடி போகிற கம்பியில் இனிமேல் கட்டிட வேண்டியது தான். இலை மொட்டுகள் இருக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் சின்ன தண்டு முளைத்து அதன் நுனியில் நிறைய பூ பூக்கும். கண்ணா பின்னான்னு இருக்குதானே எல்லாம். இது அடுத்த பெரிய தண்டு. அதோட நுனியில் இருக்கிற எல்லா இலைகளையும் எடுத்தாச்சு. இதையும் அப்படியே விட்டுட்டா நுனியில் மட்டும்தான் பூ பூக்கும். அதனால் பக்கவாட்டில் வளைக்க போகிறேன். என்னதான் உடையிறதுக்கு சான்ஸு கம்மியாக இருந்தாலும் ஐயோ புதிய தண்டு உடஞ்சிருச்சுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து அதுவும் கேப்பை கண்டுபிடிச்சி அதில் வளைத்து உள்ளே வைக்கிறேன்.
அப்பாடா, வெற்றிகரமாக வச்சாச்சு. இந்த தண்டுல முள் இல்லாததுனால தப்பிச்சேன். இல்லைன்னா வெறும் கையை வச்சேன், அவ்வளவுதான். எவ்வளவு அழகாக இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே அழகுதான். இப்போது அடுத்த பக்கம் அதே மாதிரி எல்லாத்தையும் சதக்கு சதக்குன்னு வெட்டிட வேண்டியதுதான். அவ்வளோதான், முடிச்சாச்சு. ஏதோ பெரிய சாதனை பண்ணின மாதிரி ஒரு உணர்வு. எப்படி இருக்கு நம்ம ரோஜாவோட எலும்புக்கூடு? இது முழுவதும் பூ பூக்கும் பொழுது கொள்ளை அழகு. கூடிய விரைவில் இலைகள் துளிர்த்து இந்த தண்டையெல்லாம் மூடிவிடும். அடுத்து புதர் ரோஜாவை எப்படி prune பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த செடியின் மொத்த உயரத்தில் கால்வாசியை குறைக்கப் போகிறேன். இந்த தண்டில் எவ்வளவு பெரிய தழும்பு இருக்கு பாருங்க, அதனால வெட்ட போறேன். இந்த தழும்பு ரோஸ் ஆஃப்லைன்னு ஒரு பூச்சி சின்ன தண்டா இருக்கிறப்ப முட்டையிடுது, அதனால தான் வருது. வீக்காக இருக்கிற இந்த தண்டை வெட்டிடுறேன். நல்ல ஹெல்த்தியாக இருக்கும் இலை மொட்டை பார்த்து அதுக்கு மேலே கட் பண்ணுறேன். பொதுவாக மொத்த உயரத்தில் கால்வாசி எடுப்பது தான் என்னுடைய நோக்கம். மற்ற எல்லா ரோஜா செடியை கம்பேர் பண்ணுறப்போ இந்த செடியை வெட்டுவது தான் மிகவும் சுலபம். இந்த தண்டு பூ பூத்த முடித்த பின்னாடி வெட்டின தண்டு, அதனால் அதுக்கு கீழே இருக்கிற ஹெல்த்தியான இலை மொட்டை பார்த்து வெட்டிட்டேன். இது ப்ரௌனாக இருக்கிற தண்டு செத்து போயிடுச்சு, அதனால் முழுவதுமாக எடுத்துடுறேன். இந்த தண்டோட நிறம் மஞ்சள் நிறத்துக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு, அதனால் எடுத்துடுறேன். இன்னொரு சாஃப்லையால் டேமேஜ் ஆன தண்டு, அதையும் எடுத்தாச்சு. அவ்வளவுதான், ப்ரூனிங் எல்லாம் முடிச்சுட்டோம்.